நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் டுவெண்டி ஃபோர் செய்திகளுடன். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டத்தை திருத்தம் செய்யாமல் உள்ளூராட்சி மன்ற சபை தேர்தல் வாக்கெடுப்பு தினத்தை தீர்மானிப்பதில் சட்ட சிக்கல் காணப்படுகின்றது. ஆகவே சட்ட திருத்த பணிகளை விரைவாக நிறைவு செய்யுமாறு தேர்தல் ஆணைக்குழு உள்ளூராட்சி மன்றம் மற்றும் மாகாண சபை அமைச்சுக்கு அறிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் காலாண்டில் நடத்துவதற்கு அரசாங்கம் அவதானம் செலுத்தியிருப்பதாக கூறப்படுகின்றது. ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேட்புமனுக்களை ரத்து செய்து புதிய வேட்புமனுக்களை கோருவதாயின் உள்ளூராட்சி மன்ற சபை தேர்தலை திருத்தம் செய்ய வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு உள்ளூராட்சி மன்றம் மற்றும் மாகாண சபை அமைச்சுக்கு அறிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற சபை சட்டத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதமளவில் திருத்தம் செய்வதற்காக அரச நிர்வாகம் உள்ளூராட்சி மன்றங்கள் மற்றும் மாகாண சபை அமைச்சு தேர்தல் ஆணைக்குழுவுக்கு எழுத்து மூலமாக அறிவுறுத்தியுள்ளது. குறித்த சட்டத்தை திருத்தத்தை வெகு விரைவில் நிறைவேற்றுமாறு தேர்தல் ஆணைக்குழு உள்ளூராட்சி மன்றம் மற்றும் மாகாண சபை அமைச்சுக்கு அறிவுறுத்தியுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை சித்திரை புத்தாண்டுக்கு முன்னர் நடத்துவது சாத்தியமற்றது. மார்ச் ஏப்ரல் வரையான காலப்பகுதியில் சாதாரண தர பரீட்சை நடைபெற உள்ளதால் மே மாதமளவில் தான் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்த முடியும் என பிவிதுரு ஹெல உரிமைய கட்சியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான உதயன் கம்மன்பில தெரிவித்தார். கொழும்பில் உள்ள பிவிதுரு ஹெல உரிமைய கட்சி காரியாலயத்தில் நேற்று தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, சித்திரை புத்தாண்டுக்கு முன்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஊடகங்களுக்கு குறிப்பிட்டிருந்தார். ஜனாதிபதி குறிப்பிடுவதை போன்று வெகு விரைவாக உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேட்புமனுக்களை முதலில் ரத்து செய்ய வேண்டும். ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேட்புமனு தாக்குதலுக்கு அமைய உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதில் சிக்கல் காணப்படுவதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். போதைப் பொருளை ஒழிப்பதற்கு தற்போதைய அரசாங்கம் போலீசாருக்கு முழு சுதந்திரமும் வழங்கியுள்ளதாக பொது பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் பிரதியமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். புறக்கோட்டையில் மிதக்கும் வணிக வளாகம் போதைப்பொருள் கிடங்காக மாறியுள்ளதாக கிடைக்கப்பெற்ற தகவலை வெளியிட்டு பிரதியமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். புறக்கோட்டையில் மிதக்கும் வணிக வளாகம் இரண்டாயிரத்தி பதினான்கில் முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு பில்லியன் ரூபாய் செலவில் கட்டப்பட்டது. தற்போது அங்குள்ள தொண்ணூற்றி இரண்டு கடைகளில் எண்பது சதவீதம் கடைகள் பலகைகள் இற்று போயுள்ளமையும் மின் விளக்குகள் சரியாக இயங்காமை, அசுத்தமான சூழல், துர்நாற்றம், வீதி மீறல்கள் போன்றவற்றால் மூடப்பட்டுள்ளது. இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்தார்.
திருகோணமலை தலைமையக police பிரிவின் சார்ஜென்ட் ஒருவர் பண பிரச்சினையை தீர்ப்பதற்காக முறைப்பாட்டாளரிடமிருந்து ஐயாயிரம் ரூபாய் லஞ்சமாக பெற்றபோது கைது செய்யப்பட்டதாக லஞ்ச ஊழல் விசாரணை பிரிவு தெரிவித்துள்ளது. சந்தேக நபர் திருகோணமலை police தலைமையகத்தின் பல்வேறு முறைப்பாடுகள் பிரிவில் கடமையாற்றியவர் என்பதுடன் ஐயாயிரம் ரூபாய் லஞ்சம் கோரியுள்ளார். சந்தேகத்துக்குரிய சார்ஜன் திருகோணமலை police தலைமையகத்தில் சிற்றூட்டி சாலையில் லஞ்சம் பெற்றுக் கொண்டிருந்த போது இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் உப்புவெளி போலீசில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டதன் பின்னர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த இராணுவத்தினர் சேவையிலிருந்து மீளளிக்கப்பட்டுள்ளனர். ஆறு மாதத்துக்கு ஒரு முறையில் பாதுகாப்பு விடயங்கள் மீள்பரிசீலனை செய்யப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகாரங்கள் பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகலா தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு சேவையில் இருந்த இராணுவத்தினர் மீளழைக்கப்பட்டு போலீசார் மாத்திரம் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளமை தொடர்பில் வினாவிய போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். காலி மாவட்டத்தில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட பாலியல் தொழிற்சார் பெண்களும் தென் மாகாணத்தில் சுமார் ஏழாயிரம் பாலியல் தொழில்சார் பெண்களும் இருப்பதாக மனித மற்றும் இயற்கை வள அபிவிருத்தி அறக்கட்டளையின் நிறைவேற்று பணிப்பாளர் கே பி சஞ்சீவனி கூறுகிறார். காலியில் கடந்த இருபதாம் தேதி நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பணம் தூய தாக்குதலுக்கு எதிரான மற்றும் பயங்கரவாதத்துக்கு நிதியிடலை ஒழிப்பதற்கான ஆசியா பசிபிக் குழுவின் மூலம் நடத்தப்பட இருக்கும் இலங்கையின் பரஸ்பர மதிப்பீட்டுக்கான முக்கிய தயார்படுத்தல் கூட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அமைச்சர்கள், செயலாளர்கள் மற்றும் இலங்கை மத்திய வங்கியினதும் நிதியியல் உளவறிதல் பிரிவினதும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். அமைச்சுக்கள், ஒழுங்குமுறைப்படுத்தல் நிறுவனங்கள் மற்றும் சட்ட அமுலாக்கல் முகவராண்மை நிறுவனங்கள் உள்ளடக்கலான தொடர்புள்ள இருபத்தி நான்கு நிறுவனங்களுக்காக வடிவமைக்கப்பட்ட அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கப்பட்ட திட்டங்களை துரிதமாக நடைமுறைப்படுத்துவதன் அவசியத்தை நிதியியல் உளவறிதல் பிரிவு இங்கே வலியுறுத்தியது. ஸ்ரீ ஜெயவர்தனபுர வைத்தியசாலையில் சத்திர சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட ஒன்பது வயது சிறுவன் சத்திர சிகிச்சையின் பின்னர் மயக்கமடைந்த நிலையில் உயிரிழந்தமைக்கு வைத்தியசாலை ஊழியர்களே காரணம் என குழந்தையின் உறவினர்கள் போலீசில் முறைப்பாடு செய்துள்ளனர். அங்குருவத்தோட்ட ஹெல்தோட்ட பீதிக்கமுவ பகுதியைச் சேர்ந்த ஹொரணை பிரதான பாடசாலையின் நான்காம் வருடத்தில் கல்வி கற்கும் மாணவியான தனுஜ விக்ரமராஜ் என்பவரை இவ்வாறு துரதிருஷ்டவசமாக உயிரிழந்துள்ளார். ஸ்ரீ ஜெயவர்தன வைத்தியசாலையில் கடமையாற்றும் வைத்தியரின் ஆலோசனையின் பேரில் கடந்த பதினேழாம் தேதி அவர் பணிபுரியும் ஸ்ரீ ஜெயவர்தனபுர வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் உயிரிழந்த பிள்ளையின் பெற்றோர் போலீசாருக்கு தெரிவித்தனர்.
மறுநாள் பிற்பகல் ஒன்று முப்பது மணியளவில் இது தொடர்பான சத்திர சிகிச்சைக்காக குழந்தைக்கு மயக்க மருந்து செலுத்தப்பட்டதுடன் சத்திர சிகிச்சை நிறைவடைந்த போதிலும் குழந்தை சுயநினைவு பெறவில்லை. உப்பு இறக்குமதி தொடர்பான அரச வணிக இதர சட்டப்பூர்வ கூட்டுத்தாபனத்தால் சர்வதேச டெண்டர் கோரப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் காலாண்டில் உப்புக்கு தட்டுப்பாடு ஏற்படக்கூடும் என்ற அவதானத்தின் காரணமாக முப்பதாயிரம் மெட்ரிக் டன் கச்சா அடியோன் கலந்த உப்பை இறக்குமதி செய்வதற்கு கடந்த வாரம் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் அரச வணிக இதர சட்டப்பூர்வ கூட்டுத்தாபனம் உப்பை இறக்குமதி செய்து உள்ளூர் உற்பத்தி உற்பத்தியாளருக்கு சந்தைக்கு வழங்குவதற்கு அமைச்சரவையின் அங்கீகாரத்தை வழங்கியுள்ளது. இதன்படி அரச வணிக பல்வேறு சட்டப்பூர்வ கூட்டுத்தாபனம் உப்பு இறக்குமதிக்கு தகுதியான சர்வதேச சப்ளையர்களிடமிருந்து டெண்டர் கோர நடவடிக்கை எடுத்துள்ளது. இதற்கான டெண்டர் கோரும் பணி கடந்த இருபத்தி ஓராம் தேதி துவங்கி ஜனவரி இரண்டாம் தேதி வரையில் அவகாசம் அளிக்கப்பட்டுள்ளதாக அரச வணிக இதர சட்டப்பூர்வ கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. யாயில சாந்தகாட பகுதியில் உள்ள வீடொன்றின் மீது இன்று காலை மோட்டார் சைக்கிளில் வந்த இருவரால் துப்பாக்கிச்சூடு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த துப்பாக்கிச் சூட்டில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் குறித்த வீட்டின் கேட் மற்றும் சுவர்கள் சேதமடைந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பான விசாரணையை யாயில போலீசார் ஆரம்பித்துள்ளனர். காவிரி கலாமன்றத்தின் தயாரிப்பில் உண்மையின் தரிசனம் நாட்டுக்கூத்து நிகழ்வு நேற்று மாலை யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. காவிரி கலாமன்றம் கிறிஸ்து பிறப்பு நிகழ்வை பண்பாட்டு விழுமியங்களோடு இணைந்து கூத்து வடிவத்தில் கடந்த இருபத்தி ஆறு வருடங்களாக காவிரி கலாமன்றம் வருடந்தோறும் நடத்தி வருகிறது. அந்த வகையில் இந்த வருடம் உண்மையின் தரிசனம் யாழ்ப்பாணத்தில் மேசியாபூரண சுவிசேஷ சபையேற்ற தேவாலயத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த நாடகமானது காவிரி கலாமன்றத்தின் இயக்குனர் திரு ஜோசுவா அவர்களின் எழுத்தாக்கம் மற்றும் நெறியாக்கத்தில் இடம்பெற்றது. பல நூறு மக்கள் வருகை தந்து இந்நாடகத்தை கண்டுகளித்தனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி தொண்டமனாறு சந்நிதியான ஆசிரமத்தால் சண்டிலிப்பாய் பிரதேச செயலகத்துக்குட்பட்ட சண்டிலிப்பாய் மத்திய பிரதேசத்தில் உள்ள கிராம சேவையாளர் பிரிவில் தெரிவு செய்யப்பட்ட நாற்பத்தி எட்டு குடும்பங்களுக்கு ரூபாய் இரண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் பெறுமதியான அத்தியாவசியமான உணவுப் பொருட்கள் சண்டிலிப்பாய் மத்திய இளங்கதிர் சனசமூக நிலையத்தில் வைத்து வழங்கி வைக்கப்பட்டதுடன் நல்லூர் பிரதேச செயலகத்துக்குட்பட்ட சங்கிலியன்தோப்பு பிரதேசத்தில் கிராம சேவையாளர் பிரிவில் தெரிவு செய்யப்பட்ட இருபத்தி இரண்டு குடும்பங்களுக்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் பெறுமதியான அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டது.
நகுலேஸ்வரன்.
யாழ்ப்பாணம் தென்மராட்சி கரம்பகம் பிரதேசத்தில் உள்ள வீதி மற்றும் விவசாய நிலங்களின் மண்ணகழ்வு இடம்பெற்று வரும் இடங்களை நாடாளுமன்ற உறுப்பினர் கனகநாதன் இளங்குமரன் உள்ளிட்ட குழுவினர் நேரில் சென்று பார்வையிட்டனர்.
வணக்கம். இன்றைய தினம் எழுதுமட்டுவாழ் பிரதேசத்தில் மக்களின் முறைப்பாட்டுக்கு ஏற்ப இந்த இடத்துக்கு வருகை தந்திருக்கோம். இது இரண்டு நாளுக்கு முதல் நமக்கு அறியப்பட்டது. இன்றைய தினம் அந்த களத்தை வந்து விஜயம் செய்து பார்த்திருக்கிறோம். இதே பிரச்சனை இதே இடத்தில் மட்டுமில்லை, பல இடங்களில் சாவகச்சேரியில் சென்று பார்த்திருக்கிறோம். இதே மாதிரி சாவகச்சேரியை பொறுத்த வரைக்கும் எழுதுமட்டுவாழ் தென்மராட்சியை பொறுத்தவரைக்கும் கனிய வளங்கள் சுரண்டப்பட்டு கொண்டிருக்கிறது. கனிய வளத்தாலும் இதுக்கான அதிகாரங்கள் சில இடங்களில் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் கனிய வளத்தால் டெண்டடிக்கு மேல் அகல முடியாது. அவ்வாறான இடங்களில் அந்த அனுமதியையும் பெற்றுக்கொண்டு ஆழமாகவும் தென்மராட்சியில் பல இடங்களில் அகழ்ந்திருக்கிறார்கள். அதுக்கு வெகு விரைவில் எமது அரசாங்கம் பூரணமான ஒரு மக்களுக்கான விரோதமில்லாத செயற்பாட்டை ஏற்படுத்துவதற்கு தீர்மானித்திருக்கிறோம். இன்று அரச கட்டமைப்பு ஒன்று மாறியிருக்கிறது இலங்கையில். ஆனால் அரசியல் கட்டமைப்பு ஒன்று மாறியிருக்கிறது. ஆனால் அரச கட்டமைப்பு பழைய இயந்திரத்தின்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதை மாற்றியமைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. எதிர்வரும் காலத்தில் மக்கள் நேயமுள்ள அரசாங்கங்கள் என்ற ரீதியில் இவ்வாறான நடவடிக்கைகளுக்கு எதிராக கடுமையான தண்டனை எடுப்போம் என்பதும்.
மாற்று வலுவுடையோரின் பாதுகாப்பு அரணாகவும் அவர்களை விழிப்புணர்வூட்டும் பணியை மேற்கொள்ளும் விது நம்பிக்கை நிதியத்தின் இருபதாம் ஆண்டு நிறைவு விழாவை மாற்றாற்றல் உடையோருடன் இணைந்து ஒளி விழாவாக கொண்டாடியது. விது நம்பிக்கை நிதிய பணிப்பாளரும் அறங்காவலருமான விஜிதா நாகேந்திரம் தலைமையில் யாழ் சென்ட் ஜோன்ஸ் மகாவித்தியாலயத்தில் நடைபெற்றது. சந்தோஷத்தின் பாலமாய் இருப்போம் என்ற விது நம்பிக்கை நிதிய மகுடவாசத்துக்கு அமைய இருபதாம் ஆண்டு நிறைவை மாற்றாற்றல் உடையோரின் நிகழ்வாக நேற்று இடம்பெற்றது.
சத்தம் பாரிலே பார்த்து.
வட்டுக்கோட்டை பிரதேச வைத்தியசாலையின் பொறுப்பு வைத்திய அதிகாரி திரு செந்தூரன் அவர்களின் இடமாற்றத்தை ரத்து செய்யுமாறு கோரி தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் பவானந்த ராஜாவும் நோயாளர் நலம்புரி சங்கத்தினரும் மற்றும் சமூக மட்ட அமைப்பினருக்கும் இடையே விசேட கலந்துரையாடல் ஒன்று நேற்றைய தினம் வைத்தியசாலையில் நடைபெற்றது. வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் அவர்களை யாழ் மாவட்ட ராணுவ கட்டளை தளபதியாக பொறுப்பேற்றுள்ள மேஜர் ஜெனரல்கள் ஜபஹத் நேற்றைய தினம் ஆளுநர் செயலகத்தில் சம்பிரதாயபூர்வமாக சந்தித்து கலந்துரையாடினர். இருவரும் பரஸ்பர வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். அத்துடன் ஆளுநர் நா வேதநாயகன் அவர்கள் யாழ் மாவட்ட செயலாளராக பணியாற்றிய காலத்தில் கட்டளை தளபதி மேஜர் ஜெனரல் ஜெகம்பத்தும் யாழ் மாவட்டத்தில் பணிபுரிந்தமையும் நினைவு கூர்ந்தார். யாழ் மாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட வேண்டிய விடயங்கள் தொடர்பில் விரைவில் சந்தித்து கலந்துரையாடுவோம் என கட்டளை தளபதி ஆளுநரிடம் குறிப்பிட்டார்.
கனடாவின் முடிக்குரிய பூர்வீக குடிகள் வடக்கு விவகாரங்கள் மற்றும் வடக்கு பொருளாதார அபிவிருத்தி நிறுவனங்களுக்கான அலுவல்கள் அமைச்சர் ஹாரி ஆனந்த சங்கரி, முடிக்குரிய சுதேசிகள் குடிகள் விவகார அமைச்சின் பாராளுமன்ற செயலாளர் யோமி பாடிஸ்டி, கனேடிய நாடாளுமன்ற உறுப்பினர் பிரான்சிசோ சோர்பரா ஆகியோரும் இலங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களுக்கும் இடையிலான சந்திப்பு கடந்த வார இறுதியில் கனேடிய நாடாளுமன்றத்தில் நடைபெற்றுள்ளது. மட்டக்களப்பு தலைமையக police நிலைய போலீசார் நாத்தார் பண்டிகையை முன்னிட்டு வறுமை கோட்டில் உள்ள ஐம்பது பேருக்கு வர்த்தகர் ஒருவரின் நிதியினால் தலா பத்தாயிரம் ரூபாய் பெறுமதியான உலருணவு பொதிகளை நேற்றைய தினம் police நிலையத்தில் வைத்து மாவட்ட சிரேஷ்ட police அத்தியட்சர் லலித் லீலாரத்ன வழங்கி வைத்தார். police நிலைய பொறுப்பதிகாரி police பரிசோதகர் G M P R Bandara தலைமையில் மக்கள் தொடர்பாடல் police பொறுப்பதிகாரி எம் ஏ சாதத் ஏற்பாட்டில் police நிலைய பிரிவில் உள்ள தெரிவு செய்யப்பட்ட ஐம்பது பேருக்கு உலருணவு பொதிகள் வழங்கும் நிகழ்வு இடம்பெற்றது. தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் அவர்களது பட்டம் மற்றும் தமது கல்விச் சான்றிதழ்களை சமர்ப்பித்து தங்களை உத்தமர்கள் என காட்ட வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் செயலாளருமான கோவிந்தம் கருணாகரன் தெரிவித்தார். மட்டக்களப்பில் உள்ள அவரது காரியாலயத்தில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற ஊடக மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்தார்.
இன்று ஒரு துரதிர்ஷ்டவசமான நிகழ்வாக இருக்கின்றது. இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வரும்போது தங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் அல்லது தன்னுடைய கட்சியின் முக்கியஸ்தர்கள், பட்டப்படிப்புகள் பெற்றவர்கள், படித்தவர்கள், கடந்த அரசாங்கங்கள் போல அல்லாமல் தாங்கள் கல்வி கற்ற கல்விமான்களை உள்ளடக்கியவர்கள் என்கின்ற ரீதியிலே ஆட்சிக்கு வந்து துரதிர்ஷ்டவசமாக சபாநாயகர் என்று ராஜினாமா செய்யும் அளவிற்கு சென்றிருக்கின்றார். என்னை பொறுத்த அளவிலே, நான் சிந்திக்கும் அளவிலே, இலங்கையிலே உள்நாட்டிலே பட்டமெடுத்தவர்களது பட்டப்படிப்புகள் தற்போது கேள்விக்கு உட்படுத்தப்படுவதாக தெரியவில்லை. ஆனால் வெளிநாடுகளிலே இந்த பட்டம் பெற்றவர்களது பட்டங்கள் கேள்விக்கு உட்படுத்தப்படுகின்றது. சில வேளைகளிலே கலாநிதி பட்டங்கள் காசு கொடுத்து இந்திய பல்கலைக்கழகங்களில் இருந்து கூட பெறப்படுவது வழமையாக இருக்கின்றது. அது அரசியல்வாதிகள் மாத்திரமல்ல, அதிகாரிகளும் கூட கலாநிதி பட்டங்களை பணம் கொடுத்து பெற்றுள்ளதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் வெளிநாடுகளிலே பட்டம் பெற்று இன்று நாங்கள் படித்தவர்கள் என்று கூறிக்கொண்டு தங்களுடைய பட்டங்களை தங்களது பெயருக்கு பின்னால் இணைத்திருப்பவர்கள் அதை நிரூபிக்க வேண்டிய ஒரு காலகட்டமாகத்தான் அது இருக்கின்றது. அதற்கு முன்னுதாரணமாக பாராளுமன்றம் என்று திகழ்கின்றது. சபாநாயகர் ராஜினாமா செய்திருக்கின்றார். சஜித் பிரேமதாச அவர்கள் இன்று பாராளுமன்றத்திலே அவர் தன்னுடைய பிறப்பு சான்று சான்றிதழில் இருந்து அவர் கல்வி கற்ற அனைத்து சான்றிதழ்களையும் பாராளுமன்றத்திலே சமர்ப்பித்திருக்கின்றார். அதே போன்று அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும், தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட, கடந்த காலங்களிலே ஒரு சில தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களை படிக்காதவன் முட்டாள், தான் படித்தவன், தான் பெரிய பட்டங்கள் எல்லாம் என்னுடைய பெயருக்கு பின்னாலே இருக்கின்றது என்று என்று வீரா வசனங்கள் பேசி பேசிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட வடகிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துபவர்களும் தங்களுடைய கல்வி சான்றிதழ்களை பாராளுமன்றத்திலே சமர்ப்பித்து தங்களை உத்தமர்களாக காட்டிக்கொண்டால் அது மிகவும் நன்றாக இருக்கும்.